வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நேர கட்டமைப்பு பற்றி தான் இன்னைக்கு ஆட்டிடியூட் இருக்க போகுது. அதனால் நேரத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நேரத்துக்கு வந்திருப்பேன் என்னக்கா, நேரத்துக்கு வந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியுமே கூட நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுமே கூட இருக்குது. வாழ்க்கையில் நேரம் எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதனால் நேரத்தை கரெக்டாக கட்டமைச்சிக்கிட்டு இருந்தால் தான் அடுத்தடுத்து என்னெல்லாம் வேலை பண்ண முடியும் அப்படிங்கிறதே நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அப்படிங்கிறதுனால இதை இன்றைக்கி ஆட்டிடியூடில் கொஞ்சம் ஹைலைட்டாக பேச போகிறோம். அப்புறம் செல்ஃப் கேர் பகுதியில் வந்தோம்னா dark circles, oh my god, போன வாரம் எனக்கு ஆக்சுவலாக நிறைய டார்க் சர்க்கிள்ஸ் வந்துருந்துச்சு. அப்போ வந்து நான் வர்ணங்களாயிரம் நிகழ்ச்சியில் வரல, வேறு நிகழ்ச்சிகளில் நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் என்னோட கண்ணு ரொம்பவுமே இருண்டு போயிருக்கிறத நீங்கள் நோட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா எஸ், இன்றைக்கும் எடுத்துக்காட்டில் ஒரு சூப்பரான நடிகர் இருக்கார், அதை பற்றியும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஃபேஷன் அப்படிங்கிற வரும்போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு கண்டென்ட் சூப்பராக இன்றைக்கும் தயாராக இருக்குது. இன்றைக்கி ஹைலைட்டாக நான் ஏன் இந்த ஒரு நேர கட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஆரம்பித்தேன்னா, நீங்களுமே கூட புரிஞ்சிக்க வேண்டிய சில பல விஷயங்கள் இருக்குது. நேரம் எவ்வளவு நம்மளோட வாழ்க்கையில் அந்த ஒரு டிஃபரன்சஸை கொண்டு வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கே வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம ஷெடியூலிங் பற்றி பேச போகிறோம். ஸோ முடிஞ்சவரை ஒரு குட்டியான ஷெடியூலிங் நான் கொண்டு போகிற அந்த ஒரு ஷெடியூலிங் மெத்தடை உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறது தான் என்னோட ஐடியா. ஸோ நிகழ்ச்சிக்குள்ளே போயிட்டே இதெல்லாம் பண்ணலான் இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ எஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியை எதுலேருந்து ஆரம்பிக்கலாம், எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி நான் ஃபஸ்ட்டு நேர கட்டமைப்பு கரெக்டாக வச்சுக்கணும் இல்லையா, அதனால் நேரத்தை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சி மங்களகரமாக ஃபேஷன்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஓகே, இன்னைக்கு ஃபேஷன் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து ஃபேஷனை தாண்டி ஃபேஷன் மிஸ்டேக்ஸ் பற்றியும் இந்த காட்ட
ஒன்றை மட்டும் மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள்.
ஃபேஷன் மிஸ்டேக்ஸை பற்றியும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. இந்த மாதிரி குட்டி குட்டி ஏரர்ஸ் ஆகிறது வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஏன்னா காலையில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு ஈவினிங் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் நான் காலையில் இருக்கேன் உங்களுக்கு கூட. அப்படி இருக்கும்போது குட்டி குட்டி ஏரர்ஸ் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி காமெடியும் வரும். ஸோ அதனால் உங்களுக்கு பெருசாக தெரியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஃபேஷன் மிஸ்டேக் அப்படின்னு வரும்போது இன்றைக்கி என்ன மாதிரியான ஃபேஷன் மிஸ்டேக்ஸ் நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஃபேஷனில் பண்ணுற சில பல மிஸ்டேக்னால நம்மளோட ஸ்கின் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுற மூணு விஷயங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ அதுதான் மெயினாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த விஷயங்கள் பண்ணும்போது ஸ்கின் பாதிக்கப்படலாம், அப்படி இல்லைன்னா இந்த விஷயம் பண்ணுறதுனால இதை தாண்டி இருக்கிற இடத்துல இருக்கிற ஸ்கின் எல்லாமே பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ஒரு குட்டியான எக்ஸாம்பிளாக சொல்லித்தரேன், ஓகேவா? நீங்கள் காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போகிறீங்க, போகும்போது ஒரு ஷார்ட் ஸ்லீவ் ஷர்ட் போட்டு போகிறீங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் வரும்போது செம்ம வெயில், வெயிலில் அதுக்கப்புறமா ஓகே நடந்து தான் வந்தாகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் கொஞ்சம் தூரம் நடந்துக்கிட்டே இருக்கீங்க. நடந்து வரும்போது ஓகே வேர்க்குது, அதுக்கப்புறம் லைட்டாக ஹீட்டாக இருக்குது, அப்படிலாம் இருக்குது. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து வாஷ்ரூம்குள்ளே போயிட்டு சட்டையை கலட்டி அதுக்கப்புறமா குளிச்சுட்டு பார்க்குறீங்க. உங்களோட இந்த ஒரு ஸ்லீவுக்கு மேலே ஒரு கலர் இருக்குது, ஸ்லீவுக்கு கீழே ஒரு கலர் இருக்குது.
ஓ my God, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்குமே கூட பல இடங்களில் பல விஷயங்களில் வந்து ரொம்பவுமே குழப்பமடைஞ்ச ஒரு விஷயமா இருந்திருக்கும். எஸ், இதுக்கான தீர்வை நாங்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஸோ இது எதனால் நடக்குது அப்படிங்கிறத சொல்லி கரெக்டாக திரும்ப தீர்வை சொல்ல போகிறோம். அதையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் சொல்ல போகிறேன். அப்படிங்கிறதுனால கூர்ந்து கவனிங்க, அது வேற. ஓகே, கூர்ந்து கவனிங்க, ஓகேவா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது எஸ், இந்த ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வர்றது. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு வெயிலில் உங்களோட ஸ்கின் சுடுபடுறதுனால உங்களோட ஸ்கின் டேன் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டேன் ஆகுறதுனா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இருக்கிற கலர் லைட்டாக டவுன் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வெளியே போகும்போதே உங்களோட ஸ்கின்னை இன்னும் கொஞ்சம் கேரிங்காக வச்சுக்கிறதுக்காக ஒன்று மாய்ஸ்சரைசர்ஸ் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம். மாய்ஸ்சரைசர்ஸையும் விட சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறதுல இருக்கிற பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாய்ஸ்சரைசர்ஸ் கூட சில பிராண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா சில இடங்கள்ல ரொம்பவுமே ஹீட் கண்டென்ட்டாக இருக்கிறனால அதை தவிர்த்துக்கிட்டு சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கோல்டான ஒரு கிளைமேட்டோட உங்களுக்கு ஒத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சன்னுக்கு இருக்கிற அந்த ஒரு டெம்பரேச்சரை முடிஞ்ச வர அது ஸ்டாப் பண்ணி வைக்கும். ஆனால் மாய்ஸ்சரைசர் அப்படின்னு வரும்போது அதுவுமே கூட ஒரு ஹீட் கண்டென்ட். அதனால சில பேரோட ஸ்கின்னுக்கு அந்த ஒரு மாய்ஸ்சரைசர்ஸ் ஒத்து வராது. ஸோ மாய்ஸ்சரைசர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, முடிஞ்ச வர சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்க. மாய்ஸ்சரைசர் சில பேருக்கு அலர்ஜிக்காக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸ்கின் அலர்ஜிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்குமே கூட மாய்ஸ்சரைசர்ஸ் கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அலர்ஜிக்கு ஆகுதுன்னா தவிர்த்துருங்க, தள்ளி நில்றா தள்ளி நில்றா அப்படிங்கிற மாதிரி தவிர்த்து வச்சிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது நீங்களும் உங்களோட ஸ்கின்னும் மட்டும்தான். ஸோ இதனால் பாதிக்கப்படுற இடங்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களோட ஸ்லீவுக்கு கீழே இருக்கிற கைப்பகுதி தான் ஆஃப்கோர்ஸ். அதுக்கப்புறமா உங்களோட காலருக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு neck portion and chest portion, அதுக்கப்புறமா நெக்கோட பின்னாடி பகுதி. மோஸ்ட்லி நெக்கோட பின்னாடி பகுதி பாதிக்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அதை கவனிக்கிறதே கிடையாது. குளிக்கும் போது கூட அந்த ஒரு நெக் போர்ஷனை யாருமே கழுவுறது கூட கிடையாது, நல்லா தேய்க்கிறது கூட கிடையாது. ஏன்னா கண்ணுக்கு தெரியாது இல்லையா, அது பிளாக்காக இருக்கா டார்க்காக இருக்கா அப்படிங்கிறது வந்து உங்களாலே தெரியாதனால நீங்கள் அப்படியே அதை கைவிட்டுறீங்க. பட் அப்படி கைவிடுறது வந்து ரொம்பவுமே மோசமான ஒரு விஷயம். முடிஞ்ச வரை அதை கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குமே கூட உங்களோட ஸ்கின் இன்னும் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே ஒரே இடமா இருக்கணும். அதாவது ஸ்கின்ல எல்லா இடமும் பார்க்க ஒரே கலரில் இருந்தால் தான் உங்களோட ஸ்கின் பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சன்ஸ்க்ரீமும் அப்படி இல்லைன்னா குளிக்கும்போது நல்லா கழுவுறதையும் மறந்துடாதீங்க, சரியா? ஸோ அதுக்கப்புறமா இருக்கிற இன்னொரு ஸ்கின் மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டைட்டாக ஷர்ட் ஒரு டிஷர்ட் வேர் பண்ணுறது. மோஸ்ட் ஆஃப் the shirt ஒரு டிஷர்ட்டில் ஸ்லீவ் எண்டில் வந்து எப்படியுமே ஒரு கப் அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரிப் இருக்கும். ஷார்ட் ஸ்லீவில் தான் மோஸ்ட்லி. லாங் ஸ்லீவ் அப்படின்னு வரும்போது அந்த ஒரு ஸ்ட்ரிப் வந்து ரொம்பவுமே டைட்டாக இருந்தால் உங்களால் ஃபோல்ட் பண்ணிக்கவும் முடியாது. அப்படியே இருந்துச்சுன்னாலும் பெருசாக ஃபீல் ஆகாது. அதாவது லாங் ஸ்லீவாக வச்சிருந்தா கூட ஃபீல் ஆகாது. ஏன்னா அதுக்கப்புறமா டைட்டாக இருக்கிற போர்ஷன் வந்து கொஞ்சம் திக்காக தான் காட்டுமே தவிர அது ரொம்பவுமே அன்கம்ஃபர்டபுளாக இருக்காது. அப்படிங்கிறதுனால ஃபீல் ஆகாது. பட் ஷார்ட் ஸ்லீவ்ல ரொம்பவுமே டைட்டான ஒரு ஸ்ட்ராப் இருக்கிற இந்த ஒரு பகுதியை ரொம்பவுமே டைட்டாக உடுத்துறீங்களா இருந்தால் அது வந்து உங்களோட ஸ்கின்னை ரொம்பவுமே பாதிக்கப்பட வைக்கிறதுக்கான ரீசன். அஃப்கோர்ஸ் கையெல்லாம் மரத்த மாதிரி சில பல மார்க்ஸ் இருக்கும், நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. உங்களோட ஸ்லீவ் ரொம்பவுமே டைட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு மார்க்கு தான் ரத்தம் கட்டின மாதிரி ஒரு இடத்த போர்ஷனை கொடுத்துருக்கும். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கங்க, டைட்டாக உடுத்தும் போது எப்போவுமே ஸ்லீவோட ஸ்ட்ராப் வந்து கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. எனக்கு தெரியும் ஜிம் போகிற பசங்கள்லாம் அண்ணா நீங்கள் தானே சொன்னீங்க ஜிம்முக்கு போங்க ஜிம்முக்கு போங்கன்னு. ஜிம்முக்கு போகும்போது ஃபர்ஸ்ட்டு பண்ணுற ஒரு வேலை தான் டிஷர்ட்டில் இருக்கிற அந்த ஒரு ஸ்லீவை சைட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறமா தான் இவங்க ஜிம்முக்கு போகவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்களோட பைசப்ஸ்லாம் இன்னும் ஹையாக தெரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால் அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரை உங்களோட ஸ்லீவை பெருசாக வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உன்னோட பைசப்பை ரெடி பண்ணு. உன்னோட பைசப்புக்கு ஏற்ற மாதிரி உன்னோட ஸ்லீவை ரெடி பண்ணாத, உன்னோட ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி உன்னோட பைசப்பை ரெடி பண்ணு. இதுதான் இன்னைக்கான மோட்டிவேஷன். ஓகே, அதுக்கப்புறமா முகத்தில் நடக்கிற ஒரு விஷயம் தான் இந்த ஒரு ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால வர்ற இங்கே வர்ற அந்த ஒரு மார்க்ஸ். நான் மோஸ்ட்லி ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது, அதனால் உங்களுக்கு வந்து அந்த ஒரு மார்க் என்னோட மூஞ்சில் பார்க்க கிடைக்காது. பட் மோஸ்ட்லி நிறைய ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த ஒரு பகுதியில் ஒரு மார்க் இருக்கும். அதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்பெக்ஸ் அப்படின்னு வரும்போது ஒன்று பிளாஸ்டிக்கோட தான் இந்த ஒரு நோஸ் பக்கம் வரும். அப்படியும் இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரப்பர் ஸ்ட்ராப் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு ரப்பர் ஸ்ட்ராப் வந்து காலங்கள் போக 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 பழுதாகி அதுக்கப்புறமா அது லைட்டாக உருக ஆரம்பிக்கும். உருக ஆரம்பிக்கும் போது உங்களோட இந்த ஒரு நோஸ் பகுதியிலேயே வச்சுக்கிட்டு வர்றனால அது கொஞ்சம் உங்களோட நோஸை பாதிக்கப்படுறதுக்கான தேவையான விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அப்பப்போ ஃப்ரேமை மாற்றுங்க. அப்பப்போனா வீக்லி ஒன்ஸா? நோ நோ நோ, ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒரு வாட்டியாச்சு, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சு உங்களோட ஸ்பெக்ஸோட ஃப்ரேம்ஸை மாற்றுறது கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்பெக்ஸையே மாற்றிடுங்க. ஸோ பார்க்கவும் புது புது ஃப்ரேம்ஸ்லாம் மாற்றும் போது அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்குமே கூட அது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அப்போ அப்போ ஃப்ரேம் மாற்ற வேண்டியது வழக்கமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த ஒரு ரப்பர் பகுதி உருகிறனாலேயோ, அப்படி இல்லைன்னா அது ரொம்பவுமே டைட்டாக இறுகி இருக்கிறனாலையோ உங்களோட அந்த ஒரு மூக்கு பகுதியில் ஒரு மார்க் ஏற்படும். அது ரொம்ப காலம் போகும்போது அப்படியே பிளாக் மார்க்காக அப்படியே இருந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்பெக்ஸை கலட்டி போட்டுட்டு லென்ஸே போட்டிருந்தாலும் அவ்வளோதான், அந்த ஒரு மார்க் அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு மிஸ்டேக்ஸை ஸ்கின்ல பண்ணாதீங்க. பண்ணும்போது உங்களுக்குமே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். காலங்கள் போக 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 அது ஒரு மார்க்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா அது ஒரு ஸ்காராக அப்படியே உங்களோட முகத்திலேயோ கையிலையோ, அப்படி இல்லைன்னா உடம்புல இருக்கிற எல்லா ஸ்கின் பகுதியிலையும், நான் சொல்கிறது புரியுதுல்ல, எல்லா ஸ்கின் பகுதியிலையுமே கூட இறுகி நிற்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஒரு விஷயங்களை கொஞ்சம் நோட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திட்டு will go to the fitness one. Fitness A K A self care. இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே நம்ம பேசுகிற சில பல விஷயங்கள் நம்மளை பார்க்கும்போது சில பேருக்கு இரிட்டேட் ஆகக்கூடாது. இன்னொரு விஷயம்தான் நமக்கு நம்மளை பற்றி ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். இதுக்கு முன்னாடியே நான் சில பல விஷயங்கள் பேசும்போது சொன்ன ஒரு விஷயம்தான், இன்னொருத்தர் நம்ம ஜட்ஜ் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் நம்மளோட சேஞ்சஸ் இருக்கக்கூடாது.
நமக்குமே கூட அதில் ஒரு பெனிஃபிட் இருக்கணும், நமக்கு பார்க்கும்போது சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படிங்கிறத வந்து நான் எல்லா இடத்துலையுமே மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ என்றைக்குமே கூட நான் திரும்ப மென்ஷன் பண்ணுறது தான், நீங்கள் ரொம்பவுமே டல்லாக தெரியுறீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ரொம்பவுமே அன்கம்ஃபர்டபுளாக தெரியுறீங்க, ரொம்பவுமே அன்கான்ஃபிடென்ட்டாக தெரியுறீங்கன்னா அதுக்கு மொதல் காரணம் நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கிறது. அந்த ஒரு டயர்டாக இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் தெரிகிறது எங்கே, அந்த ஒரு டயர்டோட மேக்ஸிமமான போர்ஷன் ஃபர்ஸ்ட் தெரிகிறது எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட கண்கள். ப்ரோ என்ன சொல்கிறீங்க, கண்ணெல்லாம் செகத்து போயிருக்குமே, அவங்களாம் குடிச்சு தானே இருப்பாங்க அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். அதெல்லாம் கிடையாது. குடிச்சிருக்கிறவங்க சொல்ல வரல, கண்ணு இருண்டு போயிருக்கும். அதாவது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், தூங்கலைன்னா அஃப்கோர்ஸ் டார்க் சர்க்கிள்ஸ் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ டார்க் சர்க்கிள்ஸ் வருதுன்னா உங்களோட பாடிக்கு தேவையான சில பல நியூட்ரிஷன்ஸ் கிடைக்கல, ரெஸ்ட்டு கிடைக்கல, தேவையான அயர்ன் கிடைக்கல அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வழக்கமாக விளக்கமாக விளப்பமாக பேச போகிறோம். ஸோ நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறமா அதிலிருந்து ரிட் ஆகிறதுக்கு, அதாவது அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் தொடர்ந்து பேச போகிறேன். ஸோ கூர்ந்து கவனிங்க. இந்த ஒரு டார்க் சர்க்கிள் ஃபர்ஸ்ட்டு அலர்ஜிக்னால வரலாம், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரலாம் இப்படிங்கிறது வந்து எப்படியுமே வழக்கமாக இருக்கிறது தான். அப்படி வரும்போது நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணியும் இந்த ஒரு டார்க் சர்க்கிள்ஸ் கரெக்ட் ஆகலைன்னா போகலைன்னா yes, go to a doctor. Doctor கிட்ட போயிட்டு செக் பண்ணுங்க, செக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்டே ஞாபகப்படுத்திக்கிறேன். அப்புறமா வந்து உங்களோட ஹார்மோனலாக இந்த ஒரு டார்க் சர்க்கிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நூற்றுக்கு ஒரு இருபது சதவீதம் மக்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே டார்க் சர்க்கிள்ஸோடய ஃபேஸ் இருந்துராது. பட் சில பேருக்கு டார்க் சர்க்கிள்ஸ் அப்படியே அவங்களோட கண்ணுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக அதை வந்து நம்மளால் மாற்றவே முடியாது. ஆனால் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி மேக்கப் பண்ணுறது மூலியமாகவோ டச்சப் பண்ணுறது மூலியமாகவோ அந்த ஒரு விஷயத்தை மறைச்சி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறமா ஸ்மோக் பண்ணுறவங்க, நான் இதுக்கு முன்னாடியே ஸ்மோக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பல ரீசன் சொல்லியிருக்கேன். அதில் முக்கியமான ஒரு ரீசன் தான் கண்கள் கருத்து போகும். ஏன்னா நீங்கள் வந்து ஆக்சுவலாக ஒரு ஸ்மோக்கை இன்ஹேல் பண்ணுறீங்க, அதுவும் நல்ல ஸ்மோக்லாம் கிடையாது, ஆக்சுவலாக கெட்ட ஸ்மோக் ஒன்று இன்ஹேல் பண்ணுறீங்க. அதனால் உங்களோட ஸ்கின்ல எவ்வளவுக்கு எவ்வளவான சாஃப்டான போர்ஷன்ஸ் இருக்குதோ, அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு ரொம்பவுமே தின்னான, அதாவது ரொம்பவுமே வீக்கான போர்ஷன்ஸ்லாம் இருக்குதோ அது எல்லாமே கூட கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் முக்கியமான ஒருத்தன் தான் லங்ஸு. அவன் கருகினதுக்கு அப்புறமா செத்துருவேன். ஸோ ஸ்மோக் பண்ணாதீங்க, ஓகேவா? அதனாலேயே உங்களோட ஸ்கின்ல ரொம்பவுமே சாஃப்டான போர்ஷனான இந்த ஒரு ஐலேஷஸ் அப்படின்ற பகுதி வந்து கருப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனாலேயும் டார்க் சர்க்கிள்ஸ் வரக்கூடும். அப்புறம் வந்து ஸ்லீப்பிங் சர்க்கிள், ஸ்லீப்பிங் சர்க்கிள் மாறும்போது, அப்படி இல்லைன்னா நீங்கள் தூங்குறது கம்மியாகும் போது அஃப்கோர்ஸ் உங்களோட ஐஸ் தான் மோஸ்ட்லி ரெஸ்ட் பண்ணுது. எல்லா ரெஸ்ட்டுமே எல்லா டயர்டுமே வந்து உங்களோட கண் பகுதியில் வந்து சேரும் இல்லையா? அந்த ஒரு இடத்துல நீங்கள் வந்து ரெஸ்ட்டு பண்ணலைன்னா அஃப்கோர்ஸ் உங்களோட கண்கள் ரொம்பவுமே ரெஸ்ட் இல்லாமல் கஷ்டப்பட ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த ஒரு கண்கள் இருண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறமா டீஹைட்ரேஷன், ரொம்ப தண்ணி குடிக்கணும்.
கரெக்டான அளவில் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கோம். தண்ணி கரெக்டாக குடிக்கலைன்னா உங்கள் உடம்புல நிறைய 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 நோய்கள் வரும். அதில் முக்கியமான ஒரு நோய் தான் இந்த ஒரு டார்க் சர்க்கிள்ஸ் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சொல்ல போகிறது டார்க் சர்க்கிள்ஸுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கும் அப்படின்னு ஒரு மூணு நாலு தீர்வுகளை சொல்ல போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது கோல்ட் கம்ப்ரெஸ். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட கண்கள் ரொம்பவுமே ஹீட் கன்சியூம் பண்ணியிருக்கு. அதாவது சுற்றி முற்றி இருக்கிற எல்லா சூடையுமே கன்சியூம் பண்ணி அதோட கண்களை ரொம்பவுமே தேக்கி வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் உங்களோட கண்களை கொஞ்சம் கோல்ட் ஆக்கலாம். அதாவது முடிஞ்ச வரை உங்களோட கண்களை இன்னும் கோல்டாக வச்சுக்கலாம். அதாவது கொஞ்சம் அதோட சூட்டை தெணிக்கலாம். அதோட சூட்டை தெணிக்கும் போது உங்களுக்கு இன்னுமே கூட அந்த ஒரு கண்களை கேரிங்காக வச்சுக்க முடியும். அதனால் அப்பப்போ உங்களுக்கு முடிஞ்சால் உங்களோட டீ பேக்ஸ், அதாவது நீங்கள் இந்த க்ரீன் டீ குடிக்கிறது அப்படி இல்லைன்னா போர்ஷனாக வர்ற அந்த ஒரு டீ பேக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு டீ பேக்ஸ் உங்களோட கண்ணில் வைக்கிறது மூலியமாக இந்த ஒரு ஹீட்டான கண்களை வந்து கோல்ட் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐஸ் கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். எஸ், உங்களோட ஃப்ரீசரில் ஐஸ் கட்டியை க்யூப் க்யூபாக வச்சுருப்பீங்களா இருந்தால் அந்த ஒரு க்யூபை அப்பப்போ மசாஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட கண்கள் ரொம்பவுமே சூடாகி இருக்கும்போது அஃப்கோர்ஸ் ஒரு சட்டியை நான் வந்து சூடாக்கும் போது அந்த ஒரு சட்டி கருப்பாகிறது இல்லையா, கருத்து போகிறது இல்லையா, அந்த மாதிரி தான் உங்களோட கண்களுமே கூட ரொம்பவுமே சாஃப்டான ஒரு போர்ஷன். ஸோ அதுவுமே கூட ஹீட் ஆகும்போது கருத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுக்கு நீங்கள் அப்பப்போ கோல்டு பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையானது தான் ஐஸ் கட்டி, அப்படி இல்லைன்னா டீ பேக். ஓகே, அப்புறம் சில பல ஃப்ரூட் ஆர் வெஜிடபிள்ஸ் இருக்குது. இந்த வெஜிடபிள்ஸ் அப்படி இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்பவுமே கோல்டு கண்டென்ட்டை தான் எப்படியுமே கன்சியூம் பண்ணுது. அதாவது நீங்கள் இதை ஒரு சாப்பிட்டீங்கன்னா உங்களோட பாடிக்கு தேவையான அந்த ஒரு குளுமையை வந்து உங்களோட பாடிக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக குக்கும்பர், பொட்டேட்டோ அப்படி இல்லைன்னா டொமேட்டோ இந்த மாதிரியான போர்ஷன்ஸ் வந்து கண்ணில் வைக்கிறத நீங்கள் படங்களில் பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நிறைய இடங்கள்ல, அப்படியும் இல்லைன்னா சில பல செலூன்ஸில் கூட வெளியவே ஒட்டி வச்சுருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எஸ், இது ரொம்பவுமே கோல்டான ஒரு கண்டென்ட், உங்களோட கண்கள் வந்து ரொம்பவுமே சூடாகி இருக்குது, அதனால தான் இப்படி கருத்து போயிருக்கு அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஒரு கண்கள் மேலே இந்த மாதிரியான பழங்களை அப்படி இல்லைன்னா வெஜிடபிள்ஸை வைக்கலாம். ஸோ காய்கறிகளை வைக்கலாம். அப்படி வைக்கும்போது அந்த ஒரு ஹீட் கண்டென்ட்டை இதுங்க உறிஞ்செடுத்துரும். அது மட்டும் கிடையாது, இதில் சில பல ஆசிட்ஸ் இருக்குது. அந்த ஒரு ஆசிட்ஸ் உங்களோட கண்ணில் இருக்கிற ஜேர்ம்ஸாக இருக்கட்டும், அப்படியும் இல்லைன்னா பாக்டீரியல்ஸாக இருக்கட்டும், அதையும் கூட கொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்பவுமே பாதிக்கப்படக்கூடிய ஆசிட்ஸ் கிடையாது, கொஞ்சம் அந்த ஒரு ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியாஸ் கூட சண்டை போடக்கூடிய மாதிரியான சில பல
ஒன்றை மட்டும் மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள்.
சில பல நியூட்ரிஷன்ஸ் தான் இருக்குது. அந்த ஒரு நியூட்ரிஷன்ஸை வச்சு உங்களோட கண்களில் இருக்கிற ஜெர்ம்ஸ் கூடயும் சண்டை போட்டுக்கலாம். அஃப்கோர்ஸ் அந்த ஒரு ஹீட்டான பகுதியை இன்னும் கோல்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான சில பல பழங்களும் காய்கறிகளும் உதவி பண்ணுது. இதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு ரெண்டு பழங்கள் அப்படின்னா காய்கறிகள் எடுத்துக்கலாம். ஒன்று குக்கும்பர், பிப்பிங்கா அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து அஃப்கோர்ஸ் கிழங்கு. இது ரெண்டையுமே வந்து கரெக்டான ஒரு அளவில் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டு, ரொம்பவுமே தின்னாக கட் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது, ரொம்பவுமே ஊசி மாதிரிலாம் கட் பண்ணணும்னு கிடையாது. கணக்காக திக்காக தான் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கணும். எடுத்துகிட்டு உங்களோட கண்களில் வச்சு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு சேஞ்சஸ் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொரு காம்போ பற்றி நம்ம பேசலாம். எதுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அலோவேரா இருக்கு இல்லையா, அலோவேராவில் வந்து ரொம்பவுமே கோல்டான சில பல கண்டென்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா விட்டமின் இ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கேப்சூல் இருக்கும். அந்த ஒரு கேப்சூலில் இருக்கிற ஆயிலை யூஸ் பண்ணி அலோவேரா கூட மிக்ஸ் பண்ணி உங்களோட கண்களில் கரெக்டாக தேய்ச்சி வச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டே இருங்க. அந்த ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்கு கண்களில் தேய்ச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னாலும் கூட அந்த ஒரு பிளாக் போர்ஷன்ஸ் ரிமூவ் ஆகி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, விட்டமின் இ அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு விட்டமினில் ரொம்பவுமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் உங்களோட கண்களில் ஏதாச்சும் நோய் மூலியமாகவோ அப்படி இல்லைன்னா ஃபங்கஸ் மூலியமாகவோ இந்த ஒரு பிளாக் ஃபங்கஸ் உருவாகி இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு விட்டமின் இ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களோட கண்களில் இருக்கிற அந்த ஒரு dark spots, of course dark சர்க்கிள்ஸாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு அலோவேராவில் இருக்கிற கோல்ட்னஸ் அதை எப்படியோ ரிமூவ் பண்ணி எடுத்துரும். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு காம்போ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டார்க் சர்க்கிள்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஸோ ஓகே, நம்ம அப்படியே எடுத்துக்காட்டு பக்கம் பகுதிக்கு போகிறோம்.
ஒன்றை மட்டும் மீண்டும் ஆழ் ஆழ் ஆழத்து ஆழ்.
ஸோ ஓகே, அப்படியே நம்ம எடுத்துக்காட்டு பக்கம் பகுதிக்கு போயிடுவோமா? எடுத்துக்காட்டுன்னு சொல்லிட்டேனோ, சாரி, it's நடத்தை, ஆட்டிடியூட் பக்கம் தான் போக போகிறோம். ஸோ ஆட்டிடியூடில் நம்ம இன்றைக்கி பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட நேர கட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதை எப்படி ஷெட்யூல் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அதுக்கு தேவையான போர்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ எஸ், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். ஓகே, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா அதில் தூங்க வேண்டியது கரெக்டாக எட்டு ஹவர்ஸ் ஆச்சு தூங்கி தான் இருக்கணும். ஸோ எயிட் ஹவர்ஸ் அதுக்குன்னு ஒதுக்கிடுங்க. அப்போ எவ்வளோ நேரம் இருக்குது? பதினாறு மணி நேரம் இருக்குது. இந்த ஒரு பதினாறு மணி நேரத்தில் இன்னொரு எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அது உங்களோட ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் ஒர்க்காக இருந்தாலும் சரி, உங்களோட சொந்தமான ஆண்ட்ரப்ரனர்ஷிப்பாக இருந்தாலும் சரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு எயிட் ஹவர்ஸையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ பதினாறு ஹவர்லேருந்து எயிட் ஹவர்ஸ் போச்சுன்னா எவ்வளவு? இன்னொரு எயிட் ஹவர்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு எயிட் ஹவர்ஸை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறேன். ஸோ லஞ்சு, டின்னரு, பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட வேண்டியது must. So one and half an hour ஆச்சு, அதுக்காக வச்சுக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் எடுத்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ஸ்லோவாக சாப்பிடுங்க. உங்களோட நியூட்ரிஷன்ஸை கரெக்டாக அளவாக எடுத்துக்கங்க. ஸோ ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் அன் hours அதுக்கு நீங்கள் ஒதுக்குவீங்களா இருந்தால், அப்படி இல்லைன்னா சமைக்கிறீங்கன்னே வச்சுக்கோங்களேன், சமைக்கிறதையும் சேர்த்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் அன் ஹவராக வச்சுக்கிட்டு இருந்தோன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஒதுக்கிக்கலாம். இப்போது ஃபைவ் ஹவர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம நிகழ்ச்சி பார்க்குற அனைத்து நேயர்களுக்கும் தெரியும் ஜிம்முக்கு போக வேண்டியது எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறது. ஜிம்முக்கு போனோன்னா அஃப்கோர்ஸ் ஒர்க் அவுட் பண்ணோம். அப்படி இல்லைனா நீங்கள் வீட்டிலேருந்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்கனாலும் சரி, வெளியே போயிட்டு விளையாடுறது, அப்படி இல்லைனா ஏதோ ஒரு விதத்தினால உங்களோட ஃபிசிக்கை கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஒதுக்குங்க. அந்த ஒரு டூ ஹவர்ஸ் ஒதுக்கணும்னா இப்போ எவ்வளோ இருக்குது? த்ரீ ஹவர்ஸ் இருக்குது. அந்த ஒரு த்ரீ ஹவர்ஸில் அஃப்கோர்ஸ் அங்கே இங்கே போகிறது, கடைக்கு போகிறது, போடுறது, வர்றது, அங்கே இங்கே நிற்கிறது, அது இதுன்னு எவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த விஷயங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் ஒதுக்கிக்கிட்டாலும் இன்னொரு டூ ஹவர்ஸ் இருக்குது இல்லையா? அந்த ஒரு டூ ஹவர்ஸில் ஒன் ஹவர் இன்னைக்கு என்ன விஷயம் உங்களுக்கு தெரியுமோ அதை விட பெட்டராக இன்னொரு விஷயம் அப்டேட்டடாக தெரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுங்கள். யூடியூப் மூலியமாகவும் பார்த்துக்கலாம், புக்ஸ் ரீட் பண்ணலாம், அப்படியும் இல்லைனா ஏதாச்சும் ஒரு மெகசின் பார்க்கலாம், அப்படியும் இல்லைனா ஏதோ ஒரு விதத்தில் நியூஸ் பேப்பர்ஸாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கிறத விட பெட்டராக இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுங்கள். அந்த ஒரு ஒன் ஹவர் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ஒன் ஹவராக இருக்கணும். அப்புறம் இன்னொரு ஒன் ஹவர் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஒன் ஹவரில் ஒன்று நீங்கள் ரெஸ்ட் பண்ணுங்கள், அப்படியும் இல்லைனா அதையுமே கூட நீங்கள் உங்களோட ஸ்கில்லை வளர்த்துக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணலாம், ட்ரோ பண்ணலாம், டான்ஸ் பண்ணலாம், சிங் பண்ணலாம், அப்படியும் இல்லைன்னா ஸ்டோரிஸ் ஏதாச்சும் ரைட் பண்ணலாம், அப்படியும் இல்லைன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த விஷயங்களை தான் உங்களோட நாளில் அப்படியே நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ அந்த ஒரு working eight hours nine to ஃபைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஒரு நைன் டு ஃபைவ் ஹவர்ஸில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கேள்வி. ஸோ எஸ், நீங்கள் எப்படியுமே நைன் டு ஃபைவ் ஹவர்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா நைனுக்கு ஆஃபீஸ் வரீங்களா இருக்கும், அப்படி இல்லைனா நைன் தேர்ட்டி டு டென்க்குள்ளே வரீங்களா இருக்கும். இது ரொம்பவுமே தப்பு. நீங்கள் வந்து ஆஃபீஸ் ஹவர்ஸ் இருக்குதுன்னா அந்த ஒரு ஆஃபீஸ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடியே வந்தால் தான் உங்களோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும். அந்த ஒரு டென் மினிட்ஸ் போர்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு குட்டியான கருத்து. நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. பட் ஒரு டென் மினிட்ஸ் ஏர்லியாக வந்துட்டோம்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன், ஓகேவா? ஸோ அந்த ஒரு டென் மினிட்ஸ் ஏர்லியாக வந்ததுக்கப்புறமா சாப்பாடை ஒதுக்கி வைக்கிறது, தண்ணி எடுத்து வைக்கிறது, பிசி ஆன் பண்ணுறது, கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிறது, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு உங்களோட பிசியில் உட்காந்து எஸ் உங்களோட ஒர்க்ஸை ஷெடியூல் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் உங்களுக்காக ஒதுக்காமல் இன்னொரு நபருக்காக ஒதுக்குங்க, இன்னொரு ஒர்க்குக்காக ஒதுக்குங்க. அந்த ஒரு ஒர்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு சாங்ஸ் கேளுங்க. அதுக்கப்புறமா உங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களோட ஒர்க்கில் ஃபர்ஸ்ட் ஒர்க் க்ரியேட்டிவ் ஒர்க்காக இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஒர்க் ஒரு ஷெடியூல்டான ஒர்க்காக தான் இருக்கணும். எப்போவுமே டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஏதாச்சும் குட்டியான விஷயமா தான் இருக்கணும். ஏன்னா உங்களோட ஃபர்ஸ்ட் ஒர்க்கே நீங்கள் க்ரியேட்டிவாக கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களோட ஒர்க்ஸ் பண்ணும்போது அந்த ஒரு க்ரியேட்டிவ் இன்ஹேல் வந்து கரெக்டாக இருக்காது. நீங்கள் க்ரியேட்டிவாக அதுக்காக தேவையான அவுட்புட்டை கொடுக்க மாட்டீங்க. அதனால் டெய்லி பண்ணுற ஏதாச்சும் ஒரு ஒர்க்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் அப்படி இல்லைனா ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் உங்களோட க்ரியேட்டிவ் ஒர்க்குக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் லஞ்ச் ஹவர்ஸ்க்காக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படி இல்லைனா தேர்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஃபில்லர் ஒர்க்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஃபில்லர் ஒர்க்ஸை முடிச்சிருங்க. லாஸ்ட்டாக உங்களோட போர்ஷன்ஸ் முடிக்கிறதுக்கான தேவையான ஒர்க்ஸை பாருங்கள். அதாவது நீங்கள் எல்லாமே கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டீங்களா, கரெக்டான எல்லாத்துமே அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களோட இன்னொரு ஒர்க்கை முடிச்சுட்டு அஃப்கோர்ஸ் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணீங்க, இன்னைக்கு என்ன ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிறத ஒரு நோட் பேட் வச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன ஒர்க் பண்ணோம், நாளைக்கு என்ன ஒர்க் பண்ண இருக்குது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இன்றைக்கி என்ன ஒர்க் பண்ணோம், அதில் ஏதாச்சும் மிஸ் ஆச்சா, நாளைக்கு இதை கவர் பண்ணால் ஏதாச்சும் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஸோ எஸ், அதை கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்காக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒதுக்குனா தான் உங்களுக்குமே கூட உங்களோட ஒர்க்கை ஒரு ஃப்ளோவில் கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ அதுக்கப்புறமா தூங்குறதுன்னா எயிட் ஹவர்ஸ் கரெக்டாக தூங்கிடுங்க. அதுக்கப்புறம் பண்ணுற குட்டி குட்டியான விஷயங்களை பற்றி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி விஷுவல்ஸும் வந்திருக்கும். ஸோ நீங்களுமே கூட பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது எடுத்துக்காட்டுக்கான நேரம் தான்.
ஸோ சோல்ஜர்ஸ், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்குமே நம்ம பேசின விஷயங்களில் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் உங்களோட ஸ்கின்னை பாதுகாத்துக்க வேண்டியது ரொம்பவுமே மஸ்ட்டு. அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா ரொம்பவுமே முக்கியமான ப்ரியாரிட்டைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேஷன் மிஸ்டேக்காக இருந்திருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் டார்க் சர்க்கிள்ஸ் வந்து ஒரு நபராக இருந்தால் அது எதனால் வருது, அதை பண்ணக்கூடாதா அப்படிங்கிறத யோசித்து பண்ணாமல் இருங்க. அதுக்கப்புறமா வந்து இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிக்கிறதுக்கு நான் சொன்ன ரெமடிஸ் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அப்புறம் எஸ், எடுத்துக்காட்டு பகுதியில் சாரி நடத்தை பகுதியில் நம்ம பேசியிருந்தது தான் டைம் ஷெடியூலிங். அதில் ஒரு குட்டியான டீட்டெயிலே நான் கொடுத்துருந்தேன். என்னோட சீக்ரெட்டை நான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் ஒரு சேஞ்ச் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். எனக்கு மட்டும் அந்த ஒரு சேஞ்ச் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, எல்லாருக்குமே அந்த ஒரு சேஞ்ச் இருக்கணுங்கிறது தான் என்னோட அந்த ஒரு ஆசையுமே கூட. சரி, ஓகே, இணைங்க நம்ம எடுத்துக்காட்டு பகுதியில் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெய் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இவர் எந்த ஒரு படத்தில் இன்ட்ரோ ஆகுறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எஸ், அந்த ஒரு பகவதி படத்தில், எஸ் பகவதியும் பத்ரியும் எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிருங்க, பகவதி தானே? ஆமாம், பகவதி படத்தில் வந்து நம்மளோட தளபதி அவர்களுக்கு தம்பியாக வந்திருப்பார். அதில் ஆக்சுவலாக ரொம்பவுமே ஒல்லியாக இருப்பார். அவர் தானா அப்படின்னு நம்மளால் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கவே முடியாது. மீசை மட்டும் தான் வச்சுருப்பார், அப்புறம் இறந்துருவார் அப்படிங்கிற மாதிரி பல சீக்வன்சஸ் பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா சில படங்கள் இவர் சின்ன பையனாகவே நடிச்சிருந்தார். சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டாக இருக்கலாம். பல இடங்களில் வந்து குட்டி பையன் மாதிரியே இவரை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு ரொம்பவுமே காமெடியான ஒரு ரோலில் வந்து அவர் ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தார். ரொம்பவுமே ஃபன்னியான ஒரு ரோல் இருந்துச்சு. இந்த ஒரு நெய்பர்ஹுட் பையன் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுறதை கரெக்டாகவே பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிச்சிருந்திருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவருமே கூட அவரோட பாடி மெயின்டைன் பண்ணுறதா இருக்கலாம், அவரோட அந்த ஒரு ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுறதா இருக்கலாம். நிறைய இடங்கள்ல இவர் வந்து தளபதி விஜய் அவர்களோட அந்த ஒரு பாஸ்டரை இவருமே கொண்டு வந்து சேர்த்திருப்பாரு. பார்க்கவும் கூட அவரோட அந்த ஒரு லுக்கே இருந்திருக்கும். அதனால தான் இவரோட யூனிக்னஸ் வெளியே வரவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதுக்கப்புறமா பல காலங்கள் இவர் படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவருக்கு ஏற்ற மாதிரியான சில பல ரோல்ஸ் வருது, இவருக்கு செட் ஆகாத மாதிரியும் சில பல ரோல்ஸ் வருது. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு படம் இவரோட வாழ்க்கையில் ஒரு பெரிய சேஞ்சை உண்டாக்குது. என்ன படம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா வலியவன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு படம். எஸ், இந்த ஒரு படத்தில் இவர் ஒரு பாக்ஸராக நடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக இவர் பாக்ஸர் தானா இந்த ஒரு படத்தில் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இவர் சாதாரணமாக நெய்பர்ஹுடாக இருக்கிற அந்த மாதிரியான ஒரு பையன் தான். அதுக்கப்புறம் இவரோட அப்பாவுக்கு ஒரு சீக்வன்ஸ் நடக்குது இந்த ஒரு படத்தில். அந்த ஒரு இடத்துல ஒரு பாக்ஸர் இந்த ஒரு அப்பாவை அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அப்பாவும் மகனும் பேசிக்கிறதே கிடையாது. அதுக்கும் அப்புறமா ஒரு கேர்ள் வந்து இவங்களோட அப்பாவோட பேச்செல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு பையனை லவ் பண்ணி அப்புறம் நீ இந்த ஒரு நபர் அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக இவர் ப்ரிப்பேர் ஆகுறாரு. அப்போது இவரோட ஃபிசிக்கை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுறாரு, முடியை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுறாரு. இவரோட முகத்தில் இருக்கிற அந்த ஒரு ஹேர் எல்லாத்தையுமே மாறிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. பார்க்க ரொம்பவுமே ரகடான ஒரு லுக்குக்கு மாறுறாரு. இது வரைக்குமே தளபதி விஜய் அவர்களோட முகத்திலேயே இவரை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஒரு லுக்கு செம ஷாக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மக்களுக்காக இருக்கட்டும், அவரோட ஃபேன்ஸுக்காக இருக்கட்டும், விஜய் ஃபேன்ஸுக்காக இருக்கட்டும், இந்த ஒரு விஷயம் ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. ஏன்னா இது வரைக்குமே விஜயோட தம்பி, விஜயோட தம்பி, விஜயோட தம்பினே காட்டிட்டாங்க. ஏன்னா பகவதி படத்தில் வந்து இவர் ஆக்சுவலாக விஜயோட தம்பி, அதுக்கப்புறமா விஜயோட ஆக்சென்ட்டையே இவர் கொண்டு வந்தனால விஜயோட தம்பி, விஜயோட தம்பி, விஜயோட தம்பினே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இவருக்குமே கூட அந்த ஒரு ப்ரியாரிட்டைசேஷன் பிடிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளேயோ ஒரு விஷயம் பண்ணுறதுக்காகவோ உள்ளே போகிறீங்கன்னா அஃப்கோர்ஸ் உங்களை இன்ஸ்பயர் பண்ணுறதுக்காக நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு எஸ் இவங்கள மாதிரி இருந்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும், இவங்க மாதிரி இருந்துட்டோம்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துரும். பட் அதையே நீங்கள் தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கான அந்த ஒரு யூனிக்னஸ் இருக்காது. உங்களை பார்க்கும்போது இவர் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு மாதிரி இருக்காது, இவரோட இவர் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துடும். அது வந்து கரெக்டாக இருக்காது. உங்களோட வாழ்க்கையிலையா இருக்கட்டும், உங்களோட ஒர்க் பண்ணுற ஸ்பேஸ்லையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே எடுத்துக்கிட்டு போகிற அந்த ஒரு ஸ்டெப்பாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இவன் தான், இவன் தான், இவன் தான், இந்த ஒரு நபர் மாதிரி தான் இவர் அப்படின்னு வரக்கூடாது. இவர் தான் இவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இவரை மாதிரி ஒருத்தர் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கணும். யூனிக்னஸ் இருக்கணும். தளபதி விஜய் அவர்களை கூட நீங்கள் வந்து பல இடங்கள்ல சொல்கிற ஒரு விஷயம் தான், ரஜினி மாதிரியே இருக்கிறாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரியே ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறமா இவர் வந்து அப்பாவால் வந்த நடிகர் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படிலாம் இருந்ததுக்கு அப்புறமா பல காலங்கள் போனதுக்கப்புறம் தளபதி, இளைய தளபதி விஜய் அப்படின்னு பல இடங்கள்ல சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தளபதி விஜய் அவர்களோட தம்பி அவரோட ஆக்சென்ட்டையே இவர் வந்து ரொம்பவுமே காப்பி பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவருக்குமே கூட ஒரு மன உளைச்சலாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பல இடங்கள்ல இவரோட பாடி, அதாவது ஃபிசிக்ஸை மாற்றிக்கிட்டதுக்கு அப்புறமா இவர் ஆக்சுவலாக ஒரு சூப்பரான சேஞ்ச் ஓவரை கொண்டு வர்றாரு. எஸ், அதுக்கப்புறமா தளபதி விஜயோட தம்பியாக நடிக்கிறவர் அப்படி இல்லைன்னா அவரோட ஆக்சென்ட்ல இருக்கிறவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இவரோட யூனிக்னஸ் வெளியே வர ஆரம்பிக்குது. அதனாலேயே சூப்பராக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்குமே இவர்கிட்ட இருந்து எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இன்னொருத்தரோட பெயர்னால உங்களோட பெயரை ப்ரொமோட் பண்ணிக்காம உங்களோட பெயர் எப்போவுமே யூனிக்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ இந்த ஒரு எடுத்துக்காட்டு பகுதியோட இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் பல தகவல்கள். உங்களோட ஸ்கின்னை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா அது மட்டும்தான் கடைசி காலம் வரைக்கும் வருது. அதனால தான் இந்த ஒரு டேட்டூ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இது வரைக்கும் ஃபேஷனில் பேசுனதே கிடையாது. ஏன்னா என்னோட ஸ்கின்னை நானே காயப்படுத்திக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்காது. நீங்களுமே கூட ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களோட இஷ்டம். பட் அந்த ஒரு விஷயம் எனக்கு பிடிக்காதனால தான் அந்த ஒரு விஷயத்தை நான் இது வரைக்குமே இதில் பேசலை. முடிஞ்சால் உங்களுக்கு பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பேச ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ எஸ், உங்களோட ஸ்கின்னை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயமுமே செல்ஃப் கேராக இருக்கட்டும், ஃபேஷனாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே இன்றைக்கி ஸ்கின் பற்றின விஷயங்கள் தான் இருந்தது. அதுக்கப்புறமா எஸ், நடத்தை அப்படின்னு வரும்போது நான் சொல்லியிருந்த ஒரு விஷயம்தான் டைம் ஸ்கெடியூலிங். ஸோ இந்த ஒரு ஷெடியூலை கரெக்டாக வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு லைஃப்பில் நிறைய விஷயங்கள் ரொம்பவுமே பிளான்டாக கரெக்டாக பண்ணிக்கிட்டு போக முடியும். பர்ஃபெக்ட்னு எதுவுமே கிடையாது, ஆனால் பிளான்ட் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்குமே கூட ஹெடேக் இல்லாமல், தலைவலி இல்லாமல் ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு போகலாம். அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஜெய் அப்படின்னு வரும்போது உங்களோட யூனிக்னஸ் நீ தான், நீ தான், நீ தான் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லணும். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியிலேருந்து நான் உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன். இன்னொரு வாரம் வருவேன். அது வரைக்கும் போயிட்டு வாங்க, டாட்டா.